மூணாந்தெரு கிழக்க, கேம்பலாபாத் மூணாந்தெரு கிழக்க உள்ள நிலவரத்தை பாருங்க. இதுதான் நிலவரம். நாங்கள் வந்து மொட்டை மாடியில் நிற்கிறோம். உள்ளக்க தண்ணி வந்து எங்களுக்கு தோலுக்கு வந்துருச்சு. எங்கள் சைடு வந்து பள்ளத்தாக்குனால நாங்கள் எப்படியோ மீண்டு மேலே வந்துட்டோம், மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். இப்போ அதனுடைய நிலவரத்தை பார்த்தோன்னா கீழே இறங்குனாலே தண்ணி ரொம்ப ஆழமாக இருக்குது, பயங்கரமான இழுப்பு. வீடுலாம் இடிஞ்சிருச்சு, ரெண்டு வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. இதான் நிலவரம். ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாத்துக்கும் உதவி செய்யுங்க. வீட்டில் அவங்க இந்த சைட்லாம் வீட்டில் யாருமே உள்ளேந்து வரலை. நாங்கள் மட்டும் மீண்டு வெளியே வந்திருக்கோம். எங்களுக்கும் உதவி செய்யுங்க, எல்லாத்துக்கும் உதவி செய்யுங்க. தண்ணி ரொம்ப அதிகமாயிடுச்சு.